வணக்கம். பத்திரிகைகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியுடன் மீண்டும் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இன்றைய தினமும் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கின்ற பத்திரிகைகளுடைய செய்திகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. முதலில் வீரகேசரியின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தேசிய அரசாங்கத்திற்கு ஒருபோதும் ஆபத்தில்லை, கூட்டமைப்புடன் இருதரப்பு பேச்சு என்கின்றார் அமைச்சர் விஜயதாச என்றவாறாக பிரதான தலைப்புச் செய்தி வெளியாகி இருக்கின்றது. புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக தமிழ் பேசும் மக்களுக்கு தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைக்கும் விடயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் நடத்தும். ஏனைய கட்சிகளுடனும் நாம் இந்த விடயம் தொடர்பில் பேச்சு நடத்தினாலும் கூட்டமைப்புடனான பேச்சுவார்த்தைகளையே மிகவும் முக்கியமானவையாகும் என்று நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்தார். இதேவேளை ஒரு சில அமைச்சர்கள் பிரதமரை விமர்சித்தனர் என்ற காரணத்திற்காக தேசிய அரசாங்கத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. தேசிய அரசாங்கம் 5 வருடங்கள் நாட்டை ஆட்சி செய்யும் என்பதுடன் நிலுவையில் காணப்படுகின்ற பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். ராஜாங்க அமைச்சர் டிலான் பெரேரா பிரதமரை விமர்சித்துள்ளமை மற்றும் புதிய அரசியலமைப்பின் அரசியல் தீர்வு உள்ளடக்கப்படவுள்ளமை தொடர்பில் விபரிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இந்த விடயம் குறித்து மேலும் குறிப்பிடுகையில், பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை ஒரு அமைச்சர் கடுமையாக விமர்சித்து விட்டார் என்பதற்காக தேசிய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் வீழ்ச்சியடையாது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் 2 வருடங்களுக்கு தேசிய அரசாங்கத்தை கொண்டு செல்லவே முன்வந்துள்ளன. ஆனால் 5 வருடங்களுக்கு நாங்கள் தேசிய அரசாங்கத்தை கொண்டு செல்வோம். அது மட்டுமன்றி தீர்க்கப்படாமல் இருக்கின்ற பிரச்சினைகளையும் எமது தேசிய அரசாங்கத்தின் கீழ் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதிகாரங்கள் குறைக்கப்பட்டாலும் நாட்டில் இன்னும் ஜனாதிபதி முறைமையே காணப்படுகின்றது. அந்த வகையில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் மிகவும் புரிந்துணர்வுடனும் ஒத்துழைப்புடனும் செயற்பட்டு வருகின்றனர். எனவே ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் தேசிய அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்லும். இந்த தேசிய அரசாங்கத்தை குழப்புவதற்கு இடையூறுகளுக்கும் முட்டுக்கட்டைகளும் வரலாம். ஆனால் அந்த சவால்களை முறியடித்து நாங்கள் தேசிய அரசாங்கத்தை முன்கொண்டு செல்வோம். இந்த தேசிய அரசாங்கத்தை 5 வருடங்களுக்கு யாராலும் அசைக்க முடியாது. தேசிய அரசாங்கத்தை அசைப்பதற்கு பல்வேறு தரப்புகளால் முயற்சிக்கலாம். ஆனாலும் நாங்கள் அதற்கு இடமளிக்க மாட்டோம். சவால்களை எதிர்கொண்டு 5 வருடங்களுக்கு அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வோம். இதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
இது இவ்வாறு இருக்க புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் பேசும் மக்களுக்கான அரசியல் தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அந்த வகையில் அரசியல் தீர்வு திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஆனால் அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் நடத்தும். ஏனைய கட்சிகளுடனும் நாம் இந்த விடயம் தொடர்பில் பேச்சு நடத்தினாலும் கூட்டமைப்புடனான பேச்சுவார்த்தைகளே மிகவும் முக்கியமானவையாகும். காரணம், தமிழ் தேசிய கூட்டமைப்பானது தமிழ் மக்களின் பிரதானமான கட்சியாகும். எனவே இந்த தீர்வு திட்டம் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேச்சு நடத்துவது மிகவும் அவசியமாகும். எனவே விரைவில் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் அரசியல் தீர்வு திட்டம் தொடர்பில் இருதரப்பு பேச்சுக்களை நடத்துவோம் என்றார் என்றவாறாக வீரகேசரியின் பிரதான தலைப்புச் செய்தி வெளியாகி இருக்கின்றது. தேசிய அரசாங்கத்திற்கு ஒருபோதும் ஆபத்தில்லை, கூட்டமைப்புடன் இருதரப்பு பேச்சு என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக சுடரொளியின் பிரதான தலைப்புச் செய்தியை நாங்கள் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். புதிய அரசமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும், அறிக்கை பணி ஆரம்பம், கொழும்பில் இன்று பேச்சு என்றவாறாக வெளியாகி இருக்கின்றது. புதிய அரசமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது தொடர்பில் கருத்தறிவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவுக்கு 5 யோசனைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அந்த வகையில் இறுதி அறிக்கை தயாரிக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன என்று இது பற்றி கலந்துரையாடுவதற்காக தனது குழு கொழும்பில் இன்று கூடுகின்றது என்று மேற்படி குழுவின் தலைவர் சட்டத்தரணி லால் விஜயநாயக்க நேற்று சுடர் ஒளியிடம் தெரிவித்தார். மக்களிடம் கருத்தறியும் பணி நிறைவுக்கு வந்துவிட்டது. இந்நிலையில் மாகாண முதலமைச்சர் தலைமையிலான மாகாண சபை உறுப்பினர்களுடன் பேச்சுக்கள் நடத்த உள்ளோம். 8ஆம் திகதிக்கு பிறகு வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களையும் சந்திக்க உள்ளோம். அறிக்கை தயாரிக்கும் பணிகள் ஆரம்பமாகிவிட்டன. இறுதி அறிக்கை ஏப்ரல் 31ஆம் திகதிக்குள் அரசிடம் கையளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார் என்றவாறாக சுடரொளியின் பிரதான தலைப்புச் செய்தி வெளியாகியிருக்கின்றது. புதிய அரசமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும், அறிக்கை பணி ஆரம்பம், கொழும்பில் இன்று பேச்சு, 5000 யோசனைகள் முன்வைப்பு என்றவாறாக வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் அதிகாரிகளின் ஆலோசனைகளையும் மீறி ஜனாதிபதி யாழ் விஜயம் என்றவாறாக ஒரு செய்தியும், அதேவேளை சாவகச்சேரி வெடிபொருள் மீட்பு தினேஷ் விமலிடம் CID விசாரணை என்றவாறாகவும் இன்னும் 2 செய்திகள் வந்து பிரதான இடத்தை பிடித்திருக்கின்றன. முதலில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகாரிகளின் ஆலோசனைகளையும் மீறி ஜனாதிபதி யாழ் விஜயம் என்றவாறு செய்தியை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் யாழ்ப்பாண விஜயத்தை முன்னிட்டு நேற்று யாழ் நகர பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து மூன்றடுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி இருந்தனர். யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுர வீதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஜெட்விங் நட்சத்திர ஹோட்டல் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி நேற்று முற்பகல் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். இவரின் விஜயத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நகர பகுதிகளில் கட்டடங்கள் மற்றும் வீடுகள் வீதியோரங்களில் போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கடந்த வாரம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மறவன்புலவு பகுதியில் தற்கொலை அங்கி உள்ளிட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான பின்னணியிலேயே நேற்றைய தினம் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் ஜனாதிபதியை இலக்கு வைத்து மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று செய்திகள் வெளியாகி இருந்தன. எனினும் அரசாங்கம் இதனை மறுத்திருந்த நிலையில் ஜனாதிபதியின் யாழ் விஜயத்தை முன்னிட்டு நகரப் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. நகரப்பகுதியில் விசேட அதிரடிப்படையினர் மோப்ப நாய்களை கொண்டு சோதனைகளை மேற்கொண்டதுடன் பூட்டப்பட்டிருந்த கடைகள் மற்றும் களஞ்சிய அறைகள் திறக்கப்பட்டு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டன. யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி சந்தி மற்றும் புல்லுக்குளம் வீதி, கஸ்தூரியார் வீதி உள்ளிட்ட பல வீதிகளிலும் போலீஸ் நிலைய வீதிகள் மூடப்பட்டதுடன் பழைய கட்டிடங்கள் மற்றும் சிறு வீதிகளில் விசேட அதிரடிப்படையினர் போலீசார் கடமைகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இதற்கு முன்னர் ஜனாதிபதி வடக்கிற்கு வந்து சென்றபோது ஏற்படுத்தப்படாதிருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்த முறை மேற்கொள்ளப்பட்டதும் குறிப்பிடத்தக்கதென்றவாறாக தினகரனுடைய செய்தி இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடைய வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக மற்ற செய்தியை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். சாவகச்சேரி வெடிபொருட்கள் மீட்பு தொடர்பில் தினேஷ் விமலிடம் CID விசாரணை என்றவாறாக GL பீரிஸின் வாக்குமூலத்தை தொடர்ந்து துப்புத்துலக்கல் என்றவாறாகவும் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. நாங்கள் அதனையும் இணைத்துக் கொள்ளலாம். சாவகச்சேரி பகுதியில் வெடிபொருட்கள் மீட்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து எழுந்த சர்ச்சையில் பாராளுமன்ற உறுப்பினர்களான தினேஷ் குணவர்த்தன மற்றும் விமல் வீரவங்ச ஆகியோரிடம் குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை நடத்தவுள்ளது. கடந்த சனிக்கிழமை இது தொடர்பில் முன்னாள் அமைச்சர் GL Peiris குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். சாவகச்சேரியில் மீட்கப்பட்ட குண்டுகள் கொழும்பின் வெள்ளவத்தை பகுதிக்கு கொண்டுவரப்பட இருந்ததாக கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கூறிய கருத்து தொடர்பிலேயே பீரிஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். தினேஷ் குணவர்த்தனவே இந்த விடயத்தில் தன்னை அறிவூட்டியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய வாக்குமூலத்தில் GL Peiris கூறியிருந்தார். கடந்த வாரம் கொழும்பில் நடைபெறவிருந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் மாற்றுக்குழுவின் ஊடகவியலாளர் மாநாட்டில் தினேஷ் குணவர்த்தனவே கலந்து கொள்வதாக இருந்ததாகவும் இறுதி நேரத்தில் தான் கலந்து கொள்ள வேண்டி ஏற்படாததாகவும் GL Peiris இதன்போது CID-யினருக்கு கூறியுள்ளார். ஏற்பட்டதாகவும் GL Peiris வந்து CID-யினருக்கு கூறியுள்ளார். வேறு விடயங்களுடன் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் தினேஷ் குணவர்த்தன தனக்கு தெரியப்படுத்தியதாகவும் இது தொடர்பில் தன்னிடம் முழுமையான தகவல்கள் எதுவும் இல்லை என்றும் பீரிஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்தார். வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் விமல் வீரவங்ச எம்பியும் தன்னை போன்றதொரு கருத்தை கூறியதாகவும் பீரிஸ் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். பீரிஸின் வாக்குமூலம் உண்மையா என்பதை அறிந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களான தினேஷ் குணவர்த்தன மற்றும் விமல் வீரவங்ச ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை நடத்தவிருப்பதாக போலீஸ் தலைமையக வட்டார தகவல்கள் மூலம் தெரிய வருகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பேராசிரியர் GL Peiris இந்த விடயம் குறித்து முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் உயிருக்கு ஆபத்திருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரே கூறியிருந்ததை மேற்கோள் காட்டியே நான் இது குறித்து கருத்து வெளியிட்டேன். எனவே இதனை பாதுகாப்பு செயலாளர் தட்டி கழிக்க கூடாது என்றார். சாவகச்சேரி மறவன்புலவு பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்கொலை அங்கிகள், 4 கிளைமோர் குண்டுகள், துப்பாக்கி ரவைகள் மற்றும் வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டன. இத்தொடர்பில் வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இவ்வாறு வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதானது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது என்றும் அரசியல் வட்டாரங்களின் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதென்றவாறாகவும் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரியினுடைய பிரதான, அதாவது வேறு பிரதான செய்திகளை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். அரசியல் தீர்வுக்கும் பாதுகாப்புக்கும் தேசிய அரசாங்கமே அவசியமானது என்றவாறாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. நாங்கள் அதனையும் இணைத்துக் கொள்ளலாம். சர்வதேச அழுத்தங்களில் இருந்து விடுபடவும் இராணுவத்தை பாதுகாக்கவும் தேவை உள்ள நிலையில் பிரதான இரண்டு கட்சிகள் இணைந்தே அவற்றை வெற்றி கொள்ள முடியும். அதேபோல் தேசிய பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக்கொள்ள தேசிய அரசாங்கமே தேவைப்படுகின்றது. ஆகவே இப்போது நாட்டு மக்களுக்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் தேசிய அரசாங்கமே தீர்வாகும் என்று அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். யார் என்ன செய்தாலும் தேசிய அரசாங்கத்தின் பயணத்தை தடுக்க மக்கள் விரும்பவில்லை. எனவே இந்த இப்போதைக்கு தேசிய அரசாங்கத்தின் பயணத்தை எவராலும் தடுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் தேசிய அரசாங்கத்தின் பயணம் முடிவை நோக்கி பயணிக்கின்றதா என்றும் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க போர்க்குற்ற நிபுணர்களின் வருகை எதை குறித்ததாக அமைந்துள்ளது என்றும் அரசாங்க தரப்பிடம் வினவிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இறுதிக்கட்ட யுத்தத்தில் நடந்ததாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டிய கட்டாயம் உள்ளது. யுத்தம் முடிவடைந்து 6 ஆண்டுகளை கடந்துவிட்டன. இந்த நிலையில் யுத்தம் குற்ற பொறுப்புக்கூறல் விடயத்தில் அரசாங்கம் பின்னிற்கக்கூடாது என்ற பொறிமுறையின் அடிப்படையில் மீண்டும் அரசாங்கத்தை வலியுறுத்தி வருகின்றனர். எவ்வாறு இருப்பினும் இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளக விசாரணை பொறிமுறைகளையே அவர்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றனர். மாறாக சர்வதேச விசாரணை என்ற எந்த நிர்பந்தமும் இப்போது எமக்கு இல்லை. மேலும் நல்லிணக்கத்தை பலமாக மேற்கொள்ள வேண்டிய தேவை எமக்கு உள்ளது. வடக்கில் தமிழ் மக்களை சிங்கள மக்களுடன் இணைத்து நாட்டில் நல்லிணக்க பயணத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை உள்ளது. அந்த செயற்பாடுகள் தொடர்பில் அரசாங்கம் அதிக அக்கறையுடன் செயற்பட்டு வருகின்றது.
இன்று நாட்டில் நல்ல ஜனநாயக சூழல் நிலவி வருகின்ற நிலையில் அதை குழப்ப சிலர் முயற்சி செய்து வருகின்றனர். வடக்கில் ஆயுத குழுக்களின் ஆதிக்கம் மீண்டும் தலை தூக்குவதாகவும் நாட்டில் மீண்டும் புலிகள் ஆதிக்கம் தலை தூக்குவதாகவும் கூறுகின்றனர். ஆனால் இந்த கருத்துக்களில் எந்த உண்மைத்தன்மையும் இல்லை. நாட்டில் இப்போது பயங்கரவாத சூழல் ஒன்று இல்லை. நாம் நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்கின்றோம். ஆனால் ஒரு சிலர் மாத்திரம் பயங்கரவாத கதைகளை கூறி சிங்கள மக்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். ஆனால் யார் என்ன செய்தாலும் தேசிய அரசாங்கத்தின் பயணத்தை தடுக்க முடியாது. மக்கள் தனிக்கட்சி பயணத்தை விரும்பாத நிலையில்தான் நாம் தேசிய அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளோம். ஆகவே இப்போதைக்கு தேசிய அரசாங்கத்தின் பயணத்தை எவராலும் தடுக்க முடியாது. சர்வதேச அழுத்தங்களிலிருந்து விடுபடுதல் மற்றும் நாட்டில் இராணுவத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை என்பன உள்ள நிலையில் பிரதான இரண்டு கட்சிகளும் இணைந்தே அவற்றை வெற்றி கொள்ள முடியும். அதேபோல் தேசிய பிரச்சினைக்கு தீர்வை எட்டவும் தேசிய அரசாங்கமே தேவைப்படுகின்றது. ஆகவே இப்போதைக்கு நாட்டு மக்களுக்கும் நாட்டை பாதுகாக்கவும் தேசிய அரசாங்கமே தீர்வாகும். நாட்டில் குழப்பங்கள் உள்ளதாகவும் சிங்கள மக்கள் அடக்கப்படுவதாகவும் ஒரு சிலர் கூறும் கதைகளை நம்பி மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இனவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் நம்பி அரசியல் செய்யும் நபர்களை இன்று மக்கள் ஒதுக்கிவிட்டனர். ஆகவே இனிமேலும் மக்கள் எந்தவித அச்சமும் இன்றி வாழ முடியும் என்றார் என்றவாறாக சம்பிக்க ரணவக்க அவர்கள் கூறிய கருத்து இங்கே வந்து வீரகேசரியின் முன்பக்கத்தில் வெளியாக இருக்கின்றது. அரசியல் தீர்வுக்கும் பாதுகாப்புக்கும் தேசிய அரசாங்கமே அவசியமானது என்றவாறாக இவை வீரகேசரியின் முன்பக்க செய்திகளை நாங்கள் பார்த்தோம். தொடர்ந்தும் சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து பத்திரிகைகள் ஓர் பார்வையுடன் இணைந்திருக்கலாம். சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் மேலும் பல செய்திகள் வெளியாக இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ஷ கூறிய செய்தி, விமல் வீரவங்ச அவர்கள் தெரிவித்தது, அதே போன்று பிரதமருடைய செய்தி என்றவாறாக பல முக்கிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அவற்றை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். அதில் விமல் வீரவங்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள், பொதுத் தேர்தல் ஒன்றுக்கு மக்களின் அழுத்தம் தேவை என்கின்ற ஒரு செய்தி. வடக்கில் மீண்டும் புலிகளின் ஆதிக்கம் தலை தூக்கியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பும் விக்னேஸ்வரனும் வடக்கு மாகாண சபையினரும் மட்டுமே இன்று வடக்கின் பாதுகாப்பை தீர்மானிக்கின்றனர். வெகு விரைவில் மீண்டும் புலம்பெயர் புலிகளின் ஆதிக்கம் தலை தூக்கும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய விமல் வீரவங்ச தெரிவித்தார். மக்கள் பொறுமையாக இருந்தால் புலிகளின் ஆதிக்கம் மீண்டும் தலை தூக்கி நாட்டில் மீண்டும் பிரிவினைவாதம் உச்சக்கட்டத்திற்கு வந்துவிடும். ஆகவே மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக வீதியில் இறங்கி போராட வேண்டும். விரைவில் மீண்டும் ஒரு பொது தேர்தலுக்கு மக்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்பு விடயத்தில் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ள நிலையில் அது தொடர்பில் பொது எதிரணியின் நிலைப்பாட்டை வினவிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் நாட்டை மிகவும் மோசமான பாதையில் கொண்டு சென்றுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் முழுமையாக மோசமான நிலையில் உள்ளது. பொருட்களின் வரி இருமடங்கு அதிகரித்து சென்றுள்ளது. இன்றைய நிலையில் விலை குறைக்க வேண்டிய பொருட்கள் அனைத்திற்கும் இருமடங்கு வரி அதிகரித்து மக்களின் வயிற்றில் நெருப்பை கொட்டியுள்ளனர். மக்கள் இன்று நல்லாட்சி அரசாங்கத்தின் அபிவிருத்திகளை நன்மைகளையும் உணர ஆரம்பித்துள்ளனர். கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இன்று காற்றில் பறந்துவிட்டன. இன்று மஹிந்தவை ஆதரித்த மக்களை விடவும் நல்லாட்சியை ஆதரித்த மக்களே அரசாங்கத்தை அதிகம் வெறுக்கின்றனர். இன்று மக்களின் வெறுப்பையும் கோபத்தையும் கண்டு சிறிசேன ரணில் அரசாங்கம் அஞ்சுகின்றது. உண்மையில் மக்களை கண்டு இவர்கள் அஞ்சவில்லை என்றால் உடனடியாக தேர்தலை நடத்தி காட்டுங்கள். இப்போது தேர்தலை நடத்தினால் இவர்களின் பொய்கள், ஏமாற்று வேலைகள் அனைத்தும் வெளிப்பட்டுவிடும் என்பது இவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் பொய்யான காரணங்களை காட்டி தேர்தலை பிற்போடுகின்றனர். வடக்கில் இன்று என்ன நடக்கின்றது என்பது சிங்கள மக்களுக்கு தெரியவில்லை. தமிழ் பிரிவினைவாதம் இன்று தலைதூக்குகின்றது. தற்கொலை குண்டுகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. இன்று வடக்கில் பாதுகாப்பு இல்லை. இராணுவமோ புலனாய்வு பிரிவின் செயற்பாடுகளோ இல்லை. இன்று வடக்கில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் விக்னேஸ்வரனும் வடக்கு மாகாண சபையும் மட்டுமே வடக்கின் பாதுகாப்பை தீர்மானிக்கும் தரப்புகள். இவ்வாறு நாட்டின் தேசிய பாதுகாப்பு இருக்கையில் நாடு அச்சுறுத்தல் இல்லை என்று இருக்கையில் நாட்டுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று பாதுகாப்பு செயலாளர் கூறுகின்றார். இது தொடர்பில் விசாரணைகள் இல்லை. ஆனால் GL Peiris சில காரணங்களை கூறியதற்காக அவரை விசாரிக்கின்றனர். நாட்டில் நடக்கின்ற பிரிவினைவாதம் நிறுத்தப்படாது. புலம்பெயர் புலிகளின் தேவை சரியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மறுபுறம் எமது புலனாய்வு பிரிவின் முக்கிய சிலர் சிறையில் அடைக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு வருகின்றனர். இராணுவம் மீது போர்க்குற்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஐநா விசாரணையாளர்கள் இலங்கைக்கு வந்துள்ளனர். இலங்கையில் நடக்கவிருக்கின்ற விசாரணைகள் தொடர்பில் சரியாக ஆதாரங்கள் உருவாக்கப்படுகின்றன. ஆனால் இந்த விவகாரங்கள் தொடர்பில் அனுரகுமார, சம்பந்தன் ஆகியோருக்கும் தெரியவில்லை. இந்த நிலைமை மாற வேண்டும். ஆனால் அதற்கு இன்னும் 4 ஆண்டுகள் காத்திருக்க முடியாது. மக்கள் பொறுமையாக இருந்தால் புலிகளின் ஆதிக்கம் மீண்டும் தலை தூக்கி நாட்டில் மீண்டும் பிரிவினைவாதம் உச்சக்கட்டத்திற்கு வந்துவிடும். ஆகவே மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக வீதியில் இறங்கி போராட வேண்டும். விரைவில் மீண்டும் ஒரு பொது தேர்தலுக்கு மக்கள் அழுத்தம் கொடுக்க முன்வர வேண்டும். அப்போதுதான் நாட்டில் மீண்டும் ஜனநாயக ஆட்சியை உருவாக்கவும் தேசிய பாதுகாப்பை பலப்படுத்தவும் முடியும் என்றார் என்றவாறாக விமல் வீரவங்ச கூறிய இந்த கருத்து பொது தேர்தல் ஒன்றுக்கு மக்களின் அழுத்தம் தேவை என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை மஹிந்த ராஜபக்ஷ கூறிய கருத்தாக வடக்கிலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுவது உகந்தது அல்ல, பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ளது என்கின்றார் மஹிந்த ராஜபக்ஷ என்றவாறாக. வடக்கில் நடக்கும் மோசமான சம்பவங்கள் தொடர்பில் சாதாரண கண்ணோட்டத்தில் பார்க்காது தீவிரமாக ஆராய்ந்து வடக்கின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். வடக்கில் எப்போதும் பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ளது. அவ்வாறான நிலையில் வடக்கில் இருந்து இராணுவத்தை வெளியேற்றுவது நல்ல விடயம் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சிங்கள மக்கள் மத்தியில் முரண்பாடுகள் இருக்கும் நிலையில் வடக்கில் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
வடக்கில் வீடொன்றிலிருந்து ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் எழுந்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று பாதுகாப்பு தரப்பும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்று மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இன்று அரசாங்கம் இரண்டு வேறுபட்ட கொள்கைகளின் அடிப்படையில் செயற்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி ஒரு கொள்கையிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வேறு கொள்கையிலும் இருந்து கொண்டு நாட்டை ஆட்சி செய்கின்றது. அவ்வாறு இருக்கையில் இருவரும் ஒன்றிணைந்து ஆட்சியை முன்னெடுத்து செல்வது கடினமானது. அதனால் தான் இன்று நாட்டில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. இன்று இவர்கள் செய்யும் தவறுகளில் இருந்து வெளிவர முடியாது. இந்த ஒரு ஆண்டு காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் பல தவறுகளை செய்துள்ளன. ஆனால் இப்போது வரையில் பழி என் மீதே சுமத்தப்படுகின்றது. அவர்கள் செய்யும் அனைத்து தவறுகளிலும் இருந்தும் தப்பிக்கொள்ள என்னை பலிகடாவாக்க மாற்றியுள்ளனர். யாரும் இன்று கட்சியையோ அல்லது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவையோ ஆதரித்து நல்லாட்சி அரசாங்கத்தில் கைகோர்க்கவில்லை. அதிகாரத்தையும் பதவியையும் விரும்பியே இவர்கள் அரசாங்கத்தை கைகோர்த்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் 7ஆம் தேதி கட்சி தாவியவர்களை வைத்து இன்று என்னை தாக்குகின்றனர். நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், தமிழ் மக்களிடம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இவர்கள் கூறுகின்றனர். ஆனால் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றுள்ள எம்முடன் மீண்டும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இவர்கள் தயாராக இல்லை. சிங்கள மக்கள் கஷ்டத்தில் உள்ளனர், ஒதுக்கப்படுகின்றனர். அதை விடுத்து வடக்கில் சென்று நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். இன்று நாட்டில் வெடிபொருட்கள் கண்டெடுக்கப்படுகின்றன. ஆயுத பாவனைகள் மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்துள்ளது. புலனாய்வு செயற்பாடுகள் முழுமையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலைமை தொடர்ந்து சென்றால் நாடு மிகவும் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் இது அரசாங்கத்திற்கு விளங்கவில்லை. யுத்த சூழல் நிலவினாலும் இல்லாவிட்டாலும் நாட்டில் தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நாட்டின் தேசிய பாதுகாப்பில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய தேவை உள்ளது. இந்த அரசாங்கமும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அதிக அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என்று நினைக்கின்றேன். வடக்கில் நடக்கும் மோசமான சம்பவங்கள் தொடர்பில் சாதாரண கண்ணோட்டத்தில் பார்க்காது தீவிரமாக ஆராய்ந்து பாதுகாப்பில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே இந்த விடயங்கள் தொடர்பில் நாம் எச்சரித்து வந்தோம். வடக்கிலிருந்து இராணுவம் வெளியேற்றப்பட்ட போதும் புலனாய்வு பிரிவை கட்டுப்படுத்திய போதும் நாம் எச்சரிக்கை விடுத்தோம். வடக்கில் எப்போதும் பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ளது என்று நாம் கூறினோம். இந்த விடயம் தொடர்பில் நான் பிரதமருடன் அழைப்பை ஏற்படுத்தி வினவினேன். வடக்கில் ஆயுதம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது, இதன் உண்மைத்தன்மைகள் என்ன, ஆயுதம் கண்டெடுக்கப்பட்டமை உண்மையா என்று வினவினேன். இது தொடர்பில் ஆராய்ந்து மீண்டும் என்னுடன் கதைப்பதாக பிரதமர் கூறினார். நாம் அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் நான் அக்கறையாக உள்ளது, எமக்கு அக்கறை உள்ளது. நாட்டு மக்களை குழப்பாது இந்த விடயங்களை கையாள்வது அவசியம். அதேபோல் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துவது தேசிய பாதுகாப்பிற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும்.
மேலும் நாட்டின் அபிவிருத்திகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. எமது ஆட்சியில் மேற்கொண்ட அபிவிருத்திகள் அனைத்தும் அப்படியே நிறுத்தப்பட்டுள்ளன. இன்று மக்களுக்கு எந்தவொரு அபிவிருத்தி நன்மைகளும் கிடைக்கவில்லை. மாறாக இந்த நாட்டில் பிரிவினைவாதமும் சர்வதேச ஆக்கிரமிப்பும் மட்டுமே நிலவி வருகின்றது என்று குறிப்பிட்டார் என்றவாறாக இந்த செய்தி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த செய்தியாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். வடக்கிலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுவது உகந்ததல்ல என்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ளது என்கின்றார் மஹிந்த என்றவாறாக. அதேவேளை இன்னுமொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. திருட்டு தேங்காய் உடைத்தவர்கள் ஜெனீவா செல்வதால் பாதிப்பு இல்லை, திருடப்பட்ட தேங்காய் என்பது கடவுளுக்கு தெரியும் என்கின்றார் அமைச்சர் என்றவாறாக. ஒன்றிணைந்த பொது எதிரணியாக தம்மை காட்டும் தரப்பினர் பொதுமக்கள் மத்தியில் போலி பிரச்சாரம் செய்தனர். திருட்டு தேங்காய் உடைத்தனர், தற்போது ஜெனீவாவில் முறையிடுகின்றனர். இதனால் அரசாங்கத்திற்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லை என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்தார். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு இராணுவம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டாது என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களும் அந்த விடயத்தில் நம்பிக்கை கொண்டுள்ளனர் என்று நீதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் ஜெனீவா பயணம் குறித்து வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது போலியான பிரசாரங்கள் ஊடாக மக்களை திசை திருப்பும் முயற்சிகள் வெகுவாக இடம்பெறுகின்றன. இவர்கள் அண்மையில் ஜெனீவாவில் சென்று அனைத்து பாராளுமன்ற ஒன்றியத்தில் நல்லாட்சி அரசாங்கத்திற்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளனர். பின்னர் அங்கு இலக்குகள், அதாவது இலங்கை மக்கள் சிலரை இணைத்துக் கொண்டு வேடிக்கையான ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தனர். இவர்களின் செயற்பாடுகளை இவர்கள் ஒரு நாட்டின் எதிர்க்கட்சியாக செயற்பட தகுதியற்றவர்கள் என்பதை காட்டுகின்றது. இவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அரசாங்கத்திற்கு எதிராக ஆலயத்தில் தேங்காய் உடைத்து வழிபட்டனர். இவர்கள் உடைத்த தேங்காய் திருட்டு தேங்காய் என்பது நாட்டு மக்களும் அறிவர். முன்னர் கடவுளுக்கும் தெரிந்திருக்கும். எனவே இவர்களுக்கு கடவுளின் அனுக்கிரகமும் கிடைப்பது சாத்தியம் இல்லை. இவ்வாறு இவர்கள் அரசாங்கத்தை குழப்ப முன்னெடுக்கின்ற முயற்சிகளில் எந்த பயனும் இல்லை. மாறாக அனைத்து செயற்பாடுகளும் வேடிக்கையாகி விடுகின்றன. தற்போது இவர்களுக்கு ஜாலில் தற்கொலையாங்கி மீட்கப்பட்ட சம்பவம் ஒரு சாதகமான காரணியாக அமைந்துள்ளது. இந்த காரணத்தை பூதாகரமாக்கி எப்படியாவது நாட்டு மக்களை திசை திருப்பிவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயற்படுகின்றனர். 30 வருட யுத்தம் நிறைவடைந்த நாட்டில் இவ்வாறு வெடிபொருட்கள் மீட்கப்பட்டமை சாதாரண விடயம். கொடூரமாக இடம்பெற்ற 30 வருட யுத்தத்தில் எமது நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு சவால் விடுக்க எந்த தரப்பையும் அனுமதிக்க மாட்டோம். இவ்வாறான பலமிக்க இராணுவம் நாட்டில் இருக்கையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வந்துவிடும் என்று புலம்புவது நகைப்புக்குரியது. எமது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் அதனை நல்லாட்சி அரசாங்கம் வேடிக்கையாக பார்க்கின்றது என்றும் இவர்கள் கூறுகின்றனர். ஆனால் தற்போது இவர்களே தேசிய பாதுகாப்பு என்ற விடயத்தை வேடிக்கையாக்கியுள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு எதிர்காலத்தில் இது போன்ற விடயங்கள் இடம்பெறாதிருப்பது குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியது எமது நாட்டு பாதுகாப்பு தரப்பினரை சார்ந்த விவகாரமாகும். அதனை அவர்கள் சரிவர செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது.
எனவே இவ்வாறான போலியான எதிர்க்கட்சியின் வேடிக்கையான செயற்பாடுகளால் நல்லாட்சி அரசாங்கத்தை அசைக்க முடியாது. எவ்வாறான எதிர்ப்புகள் வந்தாலும் தொடர்ந்தும் எமது நல்லாட்சி பயணத்தை முன்னெடுப்போம் என்றவாறாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது திருட்டு தேங்காய் உடைத்தவர்கள் ஜெனீவா செல்வதால் பாதிப்பில்லை, திருடப்பட்ட தேங்காய் என்பது கடவுளுக்கும் தெரியும் என்கின்றார் அமைச்சர் என்றவாறாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. யாழில் ஜெட்மி ஹோட்டலை திறந்து வைத்தார் ஜனாதிபதி என்றவாறாக ஒரு செய்தி. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் ஜெட்மிங் ஹோட்டலை வந்து திறந்து வைத்திருக்கின்றார். அதேவேளை சீனாவுடன் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை என்றவாறாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இந்த வாரம் மேற்கொள்ளவுள்ள சீன விஜயத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை உருவாக்குவது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார் என்றவாறாக இந்த செய்தியும் தொடர்ந்தும் செல்கின்றது. சீனாவுடன் தொடர்ச்சியாக வர்த்தக உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அது மட்டுமன்றி பல்வேறு உடன்படிக்கைகளும் இந்த விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட உள்ளன. முதலீடுகளை ஊக்குவித்தல், பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப கூட்டுறவு, சிறுநீரக நடமாடும் சேவை, விளையாட்டு, கூட்டுறவு, சுற்றுலாத்துறையை ஊக்குவித்தல், தெற்கு அதிவேக பாதைக்கான இரண்டாம் கட்ட அபிவிருத்தி, கம்பகா அத்தனகலை மினுவாங்கொடை பகுதிக்கான நீர்வளங்களுடன் உடன்படிக்கை போன்றனவும் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. இது வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளை பார்த்தோம். தொடர்ச்சியாக நாங்கள் சுடரொலியின் முன்பக்க இணைய செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம். புலனாய்வை பலப்படுத்துகின்றவாறாக இந்த செய்தி ஏற்கனவே வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்த விடயம். அதேவேளை இன்னுமொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது பிரபாகரனின் உடல் எரிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு செய்தி. இறுதிக்கட்ட போரில் கொல்லப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உடல் எரிக்கப்படவில்லை என்றும் அது புதைக்கப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளார் முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா. இலங்கையின் ராணுவ தளபதியாக இருந்து ஓய்வு பெற்றவரும் புதிதாக ராஜதந்திரியாக நியமிக்கப்பட்டுள்ளவருமான லெப்ட் ஜெனரல் தயா ரத்நாயக்க அண்மையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகின்ற ஊடகம் ஒன்றுக்கு அளித்திருந்த செவ்வியிலேயே விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மற்றும் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டம்மான் ஆகியோர் உடல்கள் எரிக்கப்பட்டு சாம்பல் கடலில் கரைக்கப்பட்டதாக கூறியிருந்தார். இதுகுறித்து கொழும்பு ஆங்கில வார இதழ் ஒன்று போர்க்காலத்தில் ராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவிடம் கேள்விகளை எழுப்பியிருந்த போது அவர் இவ்வாறு பதிலளித்ததாகவும் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவை இன்றைய தினம் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கின்ற பத்திரிகைகளுடைய செய்திகளை உங்களுக்காக இணைத்திருந்தோம். இத்துடன் பத்திரிகைகள் ஓர் பார்வை நிறைவிற்கு வருகின்றது. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.